பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த இடம் அழகாக இருக்குதா? ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆண்டவர் மனிதர்களை கொண்டு பல காரியத்தை செய்திருக்கிறார். இல்லை, ஒரு பக்கம் தேவன் அழகாக சிருஷ்டிப்பு, ரெண்டாவது மனிதர்களை கொண்டு தேவன் வடிவமைத்த காரியமும் இருக்கிறது. அதனால தான் உங்களை கொண்டும் தேவன் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய விரும்புகிறார். அதற்கு நம்ம ஒப்பு கொடுத்தா நம்மை கொண்டு அழகான காரியத்தை ஆண்டவர் செய்து முடிப்பார். உங்கள் ஒவ்வொருவரை குறித்து தேவனுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் படித்து கொண்டிருக்கலாம், படிப்பில் நீங்கள் சாதிக்க வேண்டியது இருக்கிறது. வேலை செய்து கொண்டிருக்கலாம், வேலையில் உங்களை கொண்டு செய்து முடிக்க வேண்டிய காரியம் இருக்கிறது. பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கலாம், நீங்கள் அநேகருக்கு இந்த சமுதாயத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி தேவன் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம், உங்கள் மூலமாக அநேக மக்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அப்படி தேவன் மனிதர்களை கொண்டு தன் திட்டத்தை நிறைவேற்றுகிறார். அப்படிதான் இந்த சிட்டி அழகாக வடிவமைக்கப்பட்டு நம்மெல்லாம் பார்த்து இன்றைக்கு என்ஜாய் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அப்படிதான் உங்களை குறித்து தேவனுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது, அதை மறந்துடக்கூடாது. சரியா? இப்போ வேதத்திலேருந்து ஒரு வசனத்தை நான் சொல்கிறேன். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார், நீ கைவிடப்பட்டவன் கைவிடப்பட்டவன் நீ மற்றவங்க சொல்கிறாங்களா? நீ அவ்வளோதான் கைவிடப்பட்டுட்ட, உனக்கு யாருமே கிடையாது, உன் மேல் அக்கறை கொள்றதுக்கு யாருமே கிடையாது, ஆண்டவர் கூட உன்னை கைவிட்டுட்டார், அதனால தான் பார் நீ இப்படி இருக்கிற அப்படின்னு மற்றவங்க சொல்கிறாங்களா? ஆண்டவரே உன்னை மறந்துட்டார், கைவிட்டுட்டார், அவ்வளோதான் அப்படி சொல்கிறாங்களா? ஆண்டவர் ஒரு நாள் கைவிட மாட்டார். அவர் கைவிடாத தேவன். நீ கைவிடப்படாத நகரம் என்று பெயர் பெறுவாய் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு கைவிட்ட மாதிரி தெரியலாம், ஆண்டவரே கைவிட்டுட்டார் உன்னை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கலாம். ஒரு நாள் வரும், இல்லை ஆண்டவர் உன்னை கைவிடலை, ஆண்டவர் கூடவே இருந்து உன்னை நடத்தினால தான் நீ ஜெயித்து இன்றைக்கு இவ்வளோ உயர்வாக இருக்கிற, உன் குடும்பமே இன்னைக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்லுகிற மாதிரி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அதனால சோர்ந்து போகாதங்க. ஆண்டவரே கைவிட்டுட்டாரு, மனுஷன் நம்பின மனுஷன்லாம் கைவிட்டுட்டாங்க, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, என்ன பண்றதுன்னு சோர்ந்து போகாதுங்க. மனிதர்கள் கைவிடலாம், ஆனால் தேவன் கைவிட மாட்டார். இயேசு கிறிஸ்து கைவிடாத ஒரு ஆண்டவர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல. அதாவது உங்க கையை அவர் பிடிச்சிட்டா அவ்வளோதான், அவர் கையை விட மாட்டார். நீ என் கூடவே வா மகளே, என் கூடவே வா மகனே, நான் உன்னை நடத்துகிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ அழகாய் நடத்தி கொண்டே வருவார். ஆம் பிரியமானவர்களே, 74வது வருஷம் ஆண்டவர் என்னை சந்தித்து முகமுகமாய் அழைத்து ஊழியத்துக்கு அழைப்பு கொடுத்த போது, ஆண்டவரே நான் என்ன நம்பிலாம் ஊழியத்துக்கு நான் வரல, நான் என்னையே நான் நம்பலை, எனக்கு ஊழியம் செய்ய முடியும் நம்பிக்கை எனக்கு இல்லை, அல்லது நான் ரொம்ப பலவீனம் உள்ளவன், குறைவுள்ளவன், என்னால் பரிசுத்தமாக வாழ முடியும், என்னால் எல்லா போராட்டத்தை ஜெயிக்க முடியும், நான் கடைசி வரை ஊழியம் செய்திருவேன் அப்படின்னு என்ன நம்புகிற மாதிரி எனக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் என்னை கைப்பிடிச்சிங்கன்னா நான் வர்றேன், உங்களை நம்புகிறேன், நீங்கள் கைவிடாத தேவன். என் கையை நீங்கள் பிடிக்கணும், நான் உங்கள் கையை பிடிச்சிட்டு வர மாட்டேன். நான் உங்கள் கையை பிடிச்சிட்டு வந்தேன்னு வைங்களேன், சில சமயம் உலக ஆசையை பார்த்துட்டு விட்டுட்டு ஓடிடக்கூடும். நீங்கள் என் கையை பிடிச்சிட்டிங்கன்னா தப்பவே முடியாது, நீங்கள் கைவிட மாட்டீங்க. அது எனக்கு நம்பிக்கை இருக்குது, விசுவாசிக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு கண்டிஷன் தான் வைத்தேன். ஆண்டவர் சொன்னார், சரி நீ சொல்கிற மாதிரியே செய்கிறேன், உன் கையை நான் பிடித்து கொள்கிறேன், கடைசி வரை உன்னை நடத்துவேன், என் கையிலேருந்து ஒருத்தர் உன்னை பறித்து கொள்ள முடியாது, நீ பயப்படாம வான்னு சொன்னார். அவருடைய கையில் என் கையை ஒப்பு கொடுத்து தான் நான் ஊழியத்துக்கு வந்தேன். அதனால தான் இத்தனை வருஷம் ஆனாலும் நான் விலகாதபடி சரியான பாதையில் நடக்க அவர் கையை பிடிச்சு என்னை இழுத்து நடத்தி கொண்டே போகிறார். கைவிடாத தேவன் அவர். அதுக்கு நான் ஒரு சாட்சி. உங்கள் வாழ்க்கையில் அவர் கையில் உங்கள் கையை கொடுங்க. நீங்கள் அவர் கையை பிடிச்சிட்டு நடக்கணும்னு நினைக்காதங்க. அவர் உங்கள் கையை பிடிக்கட்டும், அவர் நடத்தட்டும், அவருடைய பாதையில் நடக்க ஒப்பு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான காரியத்தை அவர் செய்வார். கைவிடாத தேவன் அவர். இன்னைக்கு சொல்கிறீங்களா ஆண்டவரை பார்த்து, உங்களுடைய தழும்புள்ள கரத்தில் என் வாழ்க்கையை கொடுக்குறேன், கையை கொடுக்குறேன், நீங்கள் என்னை ஒரு நாளும் கைவிட மாட்டீங்க, நான் அதை விசுவாசிக்கிறேன், நீங்கள் நடத்துங்கன்னு சொல்லி பாருங்கள். இன்றையிலிருந்தே அற்புதம் நடக்கும். ஒப்பு கொடுக்குறீங்களா உங்களுடைய கையை ஆண்டவர் கையில்? அப்படி கையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க பார்க்கல. ஆண்டவரே, என்னுடைய கரத்தை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன், நீங்கள் கைவிடாத தேவன், என் கையை பிடித்து நீங்கள் நடத்துங்க, நீங்கள் அற்புதமாக நடத்துவீங்க, அதிசயமாக நடத்துவீங்க, நான் கைவிடப்படாதவன் கைவிடப்படாதவள் என்று சொல்லும்படி என்னை ஆசீர்வதிப்பீங்க. நான் அதை விசுவாசிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில், ஆமென்.